இதுல ரொம்ப வலியும் வேதனையும் கலந்த ஒரு விஷயம் ரெண்டு நாள் முன்னாடி Coimbatore ல நடந்த விஷயம் தான். Coimbatore ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ஒரு பொட்டக்காட்டுல தனிமையில இருக்கணும் அப்படின்னு விரும்பி அந்த மாணவனும் மாணவியும் பேசிட்டு இருந்தாங்க காருக்குள்ள அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நேரத்துல சாமர்த்தியம் பயன்படுத்திக்கிட்ட மூன்று போதை மிருகங்கள் அந்த நேரத்துல போய் இந்த மாணவனை தாக்கி அந்த மாணவி அங்கிருந்து கொண்டு போய் ஒரு இருநூறு மீட்டர் தொலைவில் வச்சு ரொம்ப கொடுமையான முறையில பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறாங்க. இதுல ஏகப்பட்ட கேள்விகள், விமர்சனங்கள், விவாதங்கள் தொடர்ச்சியா வைக்கப்படுது. ஆனா ஒரே ஒரு விஷயம் தான், அந்த மாணவிக்கு நேர்ந்த துயரம்ன்றது நடந்து முடிஞ்சிருச்சு. இனி அதை யாராலையும் மாற்ற முடியாது. ஆனா இது எப்படி நடந்துச்சு, இது நடக்காமல் இருப்பதற்கு என்னென்னலாம் தடுத்து இருக்கலாம் அப்படின்னு அந்த உண்மையை யாருமே பேசுறதுக்கு மறுக்கிறாங்க நிறைய பேர். நம்ம எல்லாருக்குமே தெரியும் கோவை மாநகரம்ன்றது எவ்வளவு பெரிய ஒரு மாநகரம்னு. அந்த மாநகரத்துல ஒரு விமான நிலையத்துக்கு பின்னாடி இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னா அங்க ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு இடிக்குது. முதல்ல அந்த இடத்துல சிசிடிவி கேமராக்களே இல்லை. ரெண்டாவது விஷயம், காவல்துறை அந்த இடத்துக்கு ரோந்து பணிக்கு போயிருக்கணும்ல. அதோட காவல்துறையோட நைட்டு போற ரவுண்ட்ஸ் போறவங்களோட வேலை என்ன? இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு அப்நார்மலான ஆக்டிவிட்டிஸ் நடக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும், இல்லை வேற ஏதாவது தனிமையான ஒரு காடா இருந்தாலுமே கூட அந்த பக்கம் போயிட்டு ஒரு சைரனை போட்டுட்டு வரும்போது இந்த மாதிரி குற்றம் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படும். ஆனா இங்க ஏகப்பட்ட விஷயங்கள் முன்னுக்கு முரணாக இருக்கு.